அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இதான் எங்கள் தோட்டம்.
கரையில் நின்னுக்கடா. டேய், கரையில் நின்னுக்கடா.
இப்போ இப்போ இங்கே தான் நெல் பாவ போகிறோம்.
நெல் பாவ போகிறோம்.
இதான் கழனி. இங்கே இருங்க, இது கிணறு. அங்கே இருக்கிறது காத்தாம்மன் கோயில். இது மோட்டர் ரூமு. இங்கே ஒரு தொட்டி.
அள்ளி வச்சா டக்கு டக்குன்னு கொடுக்கணும், ஒருத்தர் ஒழிக்கக்கூடாது.
இங்கே தான் இப்போ நெல் பாவி இப்போ நெல் பாவ போகிறோம்.
இங்கே வேணும்ல, இங்கே அது அள்ளிக்கலாம். இப்போ இதுலேருந்து அள்ளுறாங்க.
எல்லாம் ஒன்று தானே, எல்லாம் ஒன்று.
இப்போ இது அருணண்ணே, நல்லா பார்த்துக்குங்க.
போட்டு பாருங்க.
இதான் கோட்டையாம்பேர் அண்ணே.
ஏய் வாங்கடா, அங்கிட்டு வாங்கடா, இங்கிட்டு வாங்கடா.
அது கயலம்மா,
அது அது வேறையா?
ஆ
கயலம்மா. இது டிவினா.
இப்படி வாங்கடா.
இது வந்து
தம்பி இங்கிட்டு வந்துடுறேன்.
ஏய்
சிவா. இது வீரப்பண்ணே. இது லர்சே. இது வந்து சர்வா.
இப்போ அதை ஒரு பக்கம் நான் லாயிட்டு விளைவிட்டு அப்புறம்
ஏய் இருக்கா?
தம்பி நீ அங்கே நின்னுக்க. அங்கே
ஆ சாமி கும்பிடு, சாமி சாமி கும்பிடு.
சாமியை கும்பிடு, சாமியை கும்பிடு.
சாமி கும்பிட்றா சிவா. ஆ எல்லாம் கும்பிடுங்க, செருப்பை
நிஷாந்த் இந்த பக்கம் நின்னுடு.
கிழக்கு மாக்கம் இங்கிட்டு என்ன
கழட்டி கும்பிடுங்க. ஆ அங்கே சாமி வரும்.
எடு.
கிழக்கு மாவா மேற்கு மாவா?
இங்கே பாருங்க, சாமி கும்பிட்றாங்க எல்லாம்.
அங்கேருந்து எடுக்கிறா, அங்கேருந்து எடுறா. டேய்
நெல் பாவுறது சாமி கும்பிட்றாங்க. எல்லாரும் சாமி கும்பிட்றாங்க.
சிவா, அந்த நெல் அள்ளி போடு, ரெண்டு அள்ளி போடு, அள்ளி போடு.
இந்த ஒடியா நல்லா நெல் நல்லா நெருக்கி வரணும், நாற்று நல்லா வரணும், பயிர் நல்லா
வீசு வேறு இங்கே
இரு இரு, அண்ணன் போட்டு, அண்ணன் போட்டு.
முளைக்கணும்.
வீசு. இப்படி ரெண்டு ஒன்று தான்.
இரு இரு, அண்ணன் போட்டு.
அவர் அப்புறம் இல்லைன்னா இவன் இல்லைன்னா ரெண்டு ஒன்று தானே. அள்ளி வீசுறா, அள்ளி
கீழே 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 கீழே.
ரெண்டு வேலையா இல்லைண்ணா?
வீசுறா.
இதாங்க, இதான்
ஆ அப்படி அள்ளி வீசுறா,
ஆ
என் தம்பி நெல் பாவுறா பாருங்க.
வீசுறா, வீசுறா, வீசுறா. ஆ வெரி குட்ரா, விட்றா,
ஆ
நெல் தூக்கி போட்டான்.
வெரி குட்ரா, விட்றா.
அப்படியே அங்கிட்டு போயிருங்க, ஒவ்வொரு ஆளாக அங்கிட்டு
வாடா வாடா.
தள்ளு.
போயிருங்க.
வருஷம் அள்ளி போடு போய்.
ஆளுக்கு ஒவ்வொரு கையை அள்ளி போடுங்க. பாப்பா
எட்டு வீசணும், எட்டு வீசணும். இப்படி
அடுத்து வந்து டிவினா. இது அடுத்து லர்ஸு.
வாடா வாடா, அடுத்த ஆள் வாடா.
சட்டி எடு, சட்டி எடு, சட்டி எடு.
வா.
ஒரே இடத்துல வாமா.
நிஷாந்த் இங்கே கொடுத்துட்டு நீ எடு.
ஆ
டேய் அப்படி
நீ போடு அள்ளி.
இந்த வேப்பந்தலைக்கெல்லாம் வீசணும்.
வீசக்கூடாதுடா.
கேமரா இதை வாங்கு.
வேண்டாம். ம், அள்ளி போடு.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் வீடியோ கேட்ட கேமராமேன்.
போதும் போதும்.
பரவாயில்ல போட்டா விடு, நீ விட்டுரு, இங்கிட்டு
ம்,
அடுத்தது யாரு?
போ, அங்கிட்டு போ.
நான் தமிழ் விஸ்தாண்டா.
இங்கே வர்றேன், அங்கே வர்றேன், அங்கே வர்றேன். இந்த நெருப்பு சொல்கிறாடா. அங்கே வர்றேன், அங்கே வர்றேன், அங்கே வர்றான்.
ஏ நெருப்புடா, காலில் அண்ணன் காலில் வர்றேன்.
சாமியை
ஆ அள்ளி போடு, அள்ளி போடு.
கீழே கீழே வர கொட்டி இருக்கு.
கும்பிட்டு அள்ளி போடு. சாமியை கும்பிட்டு அள்ளி போடு.
சாமியை கும்பிட்டு. ஆ
எட்டி வீசு. ஆ போதும்
ஏ இங்க தெரியுதுடா.
ஆ வா வா.
எங்கிட்ட எங்கிட்ட வர, எங்கிட்ட எங்கிட்ட வர.
போதும் போதும்.
ஏ கீழே கொட்டக்கூடாதுடா அந்த பக்கமெல்லாம்.
வாங்க அடுத்த ஆள்.
இந்த வா, இந்தா வா.
சர்வா அப்படியா?
போதும்.
சர்வா போ சாமி நீ.
விழுக்குது அப்படியே.
டேய் வதிரா, டேய் வதி அம்மி, அங்கிட்டு போங்க,
டேய் அப்படி வீசக்கூடாதுடா நிசாந்து.
தம்பி இப்படி தான் போடணும் நெல்.
அந்த வரப்புக்கு போங்க. போட்டாலும் அந்த வரப்புக்கு போங்க.
இங்கே இப்படி போசு.
ம், இப்படி தான் போடணும்.
அடுத்து சர்வா.
ம்
ஏ அந்த வரப்புக்கு போனாங்க, ஒரு உடையுது ஒரு வரப்பு, அந்த
ஏய் தம்பியை
போதும் விடு, போதும் விடு.
வரப்புக்கு போ.
இங்க இருந்து கேமரா எடு.
ஒரே நெல் தனித்தனியாக
போட்டீங்களா நீங்கள்?
இங்க வாடா டேய்,
போகுதாத்தா?
போடுங்க மாமா.
ஏத்தா நெல் ஒரே நெல் தான்.
ஃபுல் கவர் இங்க தான்டா இருக்கும்.
ஆமாம், ஒரே நெல் தான்.
வீடியோ.
அது மாதிரி அண்ணன், எங்கள் அண்ணன் எங்கள் எங்கள்
ரெண்டு வீட்டுக்கு தனித்தனி.
இதான் எங்கள் அண்ணன். இங்கே பாருங்க, எங்கள் அப்பச்சி வீசுகிறாங்க நெல் பவராக, பார்த்துக்குங்க.
நீ அங்கிட்டு போ பாப்பா.
இவர் வீசுறது தான் எங்களுக்கெல்லாம் 30 மூட்டை அதெல்லாம் வந்து சாப்பாடு கொடுக்குது, பார்த்துக்குங்க.
அண்ணன் காலை வச்சா
ம், போய் போடுங்க நீங்கள், போங்க.
கட் பண்ணு, கட் பண்ணு.
விட்டு
உங்கள் சின்ன அண்ணன் போட போகிறாங்க.
இது எங்கள் சின்ன அண்ணே.
சாமி கும்பிட்றேன்னா நாற்று நல்லா வரணும்னு சாமி கும்பிட்டு வீசணும்.
நீங்கள் போடுங்க மாமா.
நல்லா தெரியுது.
எங்கள் லாஸ்ட் அண்ணன் போட போகிறாங்க.
இது எங்கள் அம்மா.
அங்கிட்ட எங்கள் அருண் போட போகிறாங்க.
அடுத்து எங்கள் அருணண்ணே. இவர் தான் எல்லாருக்கும் எல்லாமே.
ஆ புடி டிவி அங்கே வா, நெல்லில் கை வைக்கிறேன்.
எல்லாரும் ஒவ்வொரு சாக்கா ஆளுங்கயோ.
ஒவ்வொரு சாக்கா ஒவ்வொரு சாக்கா இல்லைங்க.
மொத்தத்துக்கு இளம நான்டா டேய்.
ஆ, ஒவ்வொரு சாக்கா தான்.
இங்கே ஞாயிற்றுக்கிழமை நாங்கள்
எல்லாத்துக்கிழமை சிவா.
வரப்புல தருமா?
ஒன்று
இங்கிட்ட வரப்பில் வராதிங்க, உடஞ்சிரும்.
நீங்க போடுங்களா மாமா? போடுங்க மாமா.
ம் கிழக்கு சொல்லுங்கப்பா.
தம்பிங்க பக்கம் எறும்பு போ அங்க.
அவர் தம்பி எனக்கு சொல்லாண்டா.
எங்கிட்டு சார் கிழக்கா?
அழகா இருக்குல்ல வியூவு.
ஏ அப்படி கீழே கீழே காமிடா, கீழே காமிடா. அப்படி தெலுங்கு போகிற
தூக்க கூடாது. இந்த அண்ணன் எல்லாம் வீசிக்கிட்டு இருக்காரு.
பார்த்து வரப்பாங்க நமக்கு.
வியூ
இன்னொன்று கோழி கோழி குஞ்சு இந்த இதுக பார்த்துக்கிறேன்.
பச்சை பசேன்னு இருக்குல்ல.
சார் போதும் விடு.
கனவழி.
நிஷாந்த்
இருங்க இருங்க,
தம்பி நின்னு நின்னு.
அவர் ஒரு பக்கமாக போட்டு போகணும்ப்பா.
ஒரு பக்கம் இந்த பக்கம் தானே போகுது.
அப்படியே கொண்டு போடா, அப்படியே கொண்டு போ.
ஒரு பக்கமானா அவர் பா. ஆ சரிப்பா, இந்த நெருக்கி நேரம் வந்துருப்பா.
இங்க நின்னு அரசனோட நின்னு.
இங்கே ஆர்எஸ்ஐ
நான் காமிச்சு
நீ இப்ப தம்பியை பத்துக்கு கீழே கொட்டிடுவேன்.
ஆ வந்துருப்பாங்கப்பா.
கொஞ்சோண்டு
நிஷாந்த் போதும் விடு நிஷாந்த்.
ஆ சரி
நன்றி ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நன்றி.
அவர் அதை தான் சொன்னாங்க, லேட்டாகிற மாதிரி இருந்துச்சு.
நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுல தான் எங்களுக்கு எல்லாமே.
சொன்னாங்க. நான் லேட்டாக அப்படின்னு.
நெல் விளைஞ்சு வரும்போது ஒரு வீடியோ எடுத்து போடுறே பாருங்க. அது சொல்லு, நெல் விளைஞ்சு வரும்போது ஒரு வீடியோ எடுத்து போடுறேன்னு சொல்லு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கூட வெளியே
நெல் விளைஞ்சு வரையில் ஒரு வீடியோ போடுறோம்.
சொல்லு பாப்போம்.
நன்றி.